கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் தேவ ஆட்டுக்குட்டி என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 29வது வசனத்திலே, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். ஆதியிலிருந்து தேவன் நம்மை மீட்பதற்காக ஒரு திட்டத்தை வகுத்திருந்தார். ஆபிரகாமை நினைத்து பாருங்கள். அவரது ஒரே மகன் ஈசாக்கை மோரியா தேசத்தில் தேவன் குறித்த மலை ஒன்றின் மேல் தகன பலியாக பலியிட செல்லும் தருணத்தில் ஈசாக்குக்கு பதிலாக தேவன் ஒரு ஆட்டுக்கடாவை ஏற்பாடு செய்தார். இதோ ஒரு தனிப்பட்ட நபரை ஈசாக்கை மீட்க ஒரு ஆட்டுக்கடா நம்முடைய தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, அதன் பின்னர் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு முன்பு தேவன் எகிப்தின் மீது 10 வாதைகளை அனுப்பினார். யாத்திராகமம் 12வது அதிகாரத்திலே கடைசி மற்றும் மிகவும் கடுமையான வாதையை பற்றி நாம் வாசிக்கிறோம். அதாவது எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேரானவைகளை எல்லாம் அழிக்கும் வாதை. இச்சமயம் எகிப்தில் ஒவ்வொரு வீட்டிலும் பூசப்பட்ட ஆட்டுக்குட்டியின் இரத்தம் எவ்வாறு மரணத்திலிருந்து மீட்டது என்று சிந்தித்து பாருங்கள். இவ்வாறு தான் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் அல்லது ஒவ்வொரு வீட்டிற்காகவும் ஒரு ஆட்டுக்குட்டி பலியிடப்பட்டது. அந்த இரத்தம் பூசப்பட்ட கதவுகளை சங்காரத்தூதன் கடந்து சென்றது போல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் வாழ்வில் பூசப்படும் பொழுது பாவத்தின் சம்பளமாகிய மரணம் நம்மை அணுகாது. ஒரு தனிப்பட்ட நபருக்காக மாத்திரமல்ல, அல்லது ஒரு குடும்பத்திற்காக மட்டுமல்ல, மாறாக முழு உலகத்திற்காகவும் முழு மனித குலத்திற்காகவும் அடிக்கப்பட்ட ஒரே ஆட்டுக்குட்டியானவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. இது எவ்வளவு பெரிய காரியம்! இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நமக்காக தம்முடைய ஆளுகை, சிங்காசனம் எல்லாவற்றையும் விட்டு இந்த பூமியில இறங்கி வந்தார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தம்மை தாமே பாவிகளாகிய மனுஷர் கையிலே அவர் ஒப்பு கொடுத்தார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய பாவங்களுக்காகவே அவர் நொறுக்கப்பட்டார், நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார், அசட்டை பண்ணப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், அநியாயமாய் விசாரிக்கப்பட்டார், கன்னத்திலே ஓங்கி அறையப்பட்டார்.
பிரியமானவர்களே, சிலுவையிலே அறையப்பட்டு விலாவிலும் ஈட்டினால் குத்தப்பட்டு இன்னும் அநேக பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டார். நாம் அனுபவிக்க வேண்டிய அகோர பாடுகள் மற்றும் துக்கங்களை அவர் தாமே தம்முடைய சொந்த மாம்ச சரீரத்திலே சுமந்தார். அவருடைய ஜீவனையே பலியாக நமக்காக தந்தார். கடைசி சொட்டு இரத்தம் வரையிலும் நமக்காக சிந்தி நம்மை மீட்டார். நம்முடைய பாவங்களுக்காகவே, அதாவது பாவிகளாகிய நமக்காகவே, நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாகவே, நம்மை அவருடைய சொந்த பரிசுத்த ஜனங்களாக மாற்றும்படியாகவே, நம்மை இப்பொழுதில் இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படியாக இவ்வளவான பாடுகளை அவர் அனுபவித்தார். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போமா? உங்கள் பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிட்டு அவைகளை விட்டு விலகுங்கள். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் வெளியேற பெற்ற இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய கிருபையினால் இலவசமாய் தரப்படும் இந்த விலையேற பெற்ற இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். பாவங்களுக்கு செத்து தேவனுடைய நீதினாலே நீதிமான்களாய் இந்த உலகத்திலே வாழுங்கள். இப்படி நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழும்போது முடிவில் தேவாட்டுக்குட்டியாகிய நம் தேவாதி தேவனை முகமுகமாய் தரிசித்து அவரோடு நாம் சதா காலங்களிலும் வாழும் பாக்கியத்தை நம்முடைய கர்த்தர் நமக்கு தருகிறார். அதற்காக நாம் ஒரு மனதோடு தேவாட்டுக்குட்டியானவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.